நம்முடைய சோழர்களுடைய சாம்ராஜ்யத்தினுடைய தலைநகராக இருந்த காவிரி பூம்பட்டினம் என்பதைப் போல காவிரி பூம்பட்டினம் என்று வைத்திருந்தால் அது வரலாற்றுக்கு ஒப்புதலாக இருக்கும். ஆனால் ஸ்ரீ விஜயபுரம் என்பது இந்த மாநில அரசாங்கமும் தமிழ்நாட்டு மாநில அரசாங்கமும் அதை ஏற்றுக்கொண்டதென்றால் தமிழ்நாட்டு மாநில அரசாங்கம் தெலுங்கர்களுடைய அரசாங்கம் தான். அதில் எந்த விதமான மாறுபாடும் இல்லை. அந்தமான் தீவு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதியாக ஆனபோது முதல் உறுப்பினராக இருந்தவர் ஒரு நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவர்தான். அந்தமான் தீவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு வரை தமிழர்கள்தான் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பேர் வாழ்ந்தார்கள். விஞ்ஞானபூர்வம் பார்த்தீர்கள் என்றால் அதிகமான புயல்கள் எங்கே எழுகின்றன என்றால் வங்காள விரிகுடா கடல், அது உள்ளபடியே சோழக்கடல் என்று தான் சொல்ல வேண்டும். வங்காளர்களுடைய செல்வாக்கு இருந்ததுனால இங்கிலீஷ்காரன் அதற்கு வங்காள விரிகுடான்னு வச்சுட்டான். அது சோழர் விரிகுடா தான். அப்போ அந்த ஏன் என்று கேட்டால் அந்தமான் தீவுகள் என்பவை தமிழர்களுக்கு சொந்தமான ஒரு தீவு கூட்டம். தமிழ் செம்மொழி என்ற முறையிலே பழைய நகரங்களுக்கு புதிய பெயரிட வேண்டும் என்றால் உலக நாடுகள் முழுவதும் இருக்கிற நடைமுறையிலே நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் தமிழில் தான் பெயரிட்டிருக்க வேண்டும். ஸ்ரீ விஜயபுரம் என்பது தமிழ் அல்லவே, தமிழ் கிடையாதே. அப்போ தமிழிலே தான் பெயரிட்டிருக்க வேண்டும். அப்படி என்றால் நீங்கள் செம்மொழியாக ஆக்கப்பட்டது என்பது ஒரு கண்துடைப்பு. செம்மொழியாக ஆக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னதும் ஒரு கண்துடைப்பு, தமிழர்கள் ஏமாற்றுவதற்காக.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் சீபா ஆதித்தனாருடைய மாணவர், நாம் தமிழர் இயக்கத்தினுடைய பேச்சாளர் மற்றும் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கும் எழுகதிர் மாத இதழினுடைய ஆசிரியர், தமிழ் தேசிய சிந்தனையாளர் முனைவர் அருகோ அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி.
தொடர்ச்சியாக தமிழ் தேசிய விவாதங்கள் மேலெழுந்த வண்ணம் இருக்கு.
ஆம்,
அதிலும் குறிப்பாக நேற்றைக்கு மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க.
சொல்லுங்கள்.
பிரதமர் மோடி அவர்களுடைய உத்தரவின் பெயரில் அந்தமான் நிக்கோபர் தீவுகளினுடைய தலைநகரம் port blair, இந்த போர்ட் பிளேயருங்கிற பெயர் வந்து காலனி ஆதிக்கத்தின் அடையாளமாக இருக்குது.
ம் ம்
நம்ம இந்திய தேசிய அடையாளத்தை வெளிப்படுத்துவதன் விதமாக அதனுடைய பெயரை வந்து மாற்றணும், ஸ்ரீ விஜயபுரம் அப்படிங்கிற பெயரை மாத்துறோம்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்
எப்படி பார்க்குறீங்க?
முழுக்க முழுக்க இது இந்தி, இந்து, இந்துத்துவா அவனுடைய திணிப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் என்று கேட்டால் அந்தமான் தீவுகள் என்பவை தமிழர்களுக்கு சொந்தமான ஒரு தீவு கூட்டம். ஏன் என்று கேட்டால், ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முந்திய புறநானூற்றிலே தமிழகத்தினுடைய எல்லைகளை குறிப்பிடுகிற போது, வடா அது பனிபடு இமயத்தின் வடக்கும், தெனா அது ஒருகெழு குமரியின் தெற்கும், குடா அது தொன்று முதிர் வெவ்வத்தின் குடக்கும், குணா அது கரை பொறு தொடுகடல் குணக்கும் என்று நான்கு எல்லைகளை புறநானூறு குறிப்பிடுகிறது. அதாவது கிழக்கு எல்லை என்பது ஒவ்வொரு நாளும் கடல் நிலத்தோடு போரிட்டு கொண்டிருக்கிறத இடம் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் இன்று இன்றைக்கும் கூட விஞ்ஞானபூர்வமாக பார்த்தீர்கள் என்றால் அதிகமான புயல்கள் எங்கே எழுகின்றன என்றால் வங்காள விரிகுடா கடல், அது உள்ளபடியே சோழக்கடல் என்று தான் சொல்ல வேண்டும். வங்காளர்களுடைய செல்வாக்கு இருந்ததுனால இங்கிலீஷ்காரன் அதற்கு வங்காள விரிகுடான்னு வச்சுட்டான். அது சோழர் விரிகுடா தான். அப்போது அந்த சோழர் விரிகுடாவினுடைய பழந்தீவு பன்னீராயிரத்தில் ஒரு தீவு தான் அந்தமான் தீவு. அந்த அந்தமான் தீவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு வரை தமிழர்கள்தான் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பேர் வாழ்ந்தார்கள். அதோடு மட்டுமல்ல, அந்தமான் தீவு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதியாக ஆனபோது முதல் உறுப்பினராக இருந்தவர் ஒரு நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவர்தான். அவர் ஏறத்தாழ மூன்று தேர்தல்களிலே அந்தமானுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அதற்கு பிறகு அவருடைய மறைவுக்கு பிறகு இன்னும் சொல்ல போனால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவோடும் இருந்தார் நாடாளுமன்ற உறுப்பினராக. அவருக்கு பிறகு இந்திரா காந்திக்கு வேண்டிய ஒரு பிராமணர் அந்தமான் தீவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக ஆனார். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோதுதான் வங்காளிகள் குடியேற்றம் அதிகமானது. வங்காளிகளுடைய குடியேற்றம் அதிகமான பிறகு அவர்களுக்கு போட்டியாக மலையாளிகள் குடியேற்றம் அதிகமானது. அதுவரை நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பேர் தமிழர்களாக இருந்த அந்த அந்தமான் தீவு வங்காளிகள் மற்றும் மலையாளிகளுடைய குடியேற்றத்தின் காரணமாகத்தான் தமிழர்களுடைய பெரும்பான்மை குறைந்தது. இன்றைக்கு ஒரு வங்காளத்துக்காரர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை குடியேற்றத்தின் காரணமாக ஏற்பட்டதை தவிர இயல்பாக இருக்க வேண்டும் என்றால் அந்தமானுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி என்பது தமிழர்களுக்கே சொந்தமான ஒரு தொகுதி. அப்படி இருக்கக்கூடிய ஒரு தமிழ் நிலத்திலே அதனுடைய தலைநகரத்தை எப்படி பார்க்க வேண்டும்? நம்முடைய சோழர்களுடைய சாம்ராஜ்யத்தினுடைய தலைநகராக இருந்த காவிரி பூம்பட்டினம் என்பதைப் போல காவிரி பூம்பட்டினம் என்று வைத்திருந்தால் அது வரலாற்றுக்கு ஒப்புடைய ஒப்புதலாக இருக்கும். ஆனால் ஸ்ரீ விஜயபுரம் என்பது இந்த மாநில அரசாங்கமும் தமிழ்நாட்டு மாநில அரசாங்கமும் அதை ஏற்றுக்கொண்டதென்றால் தமிழ்நாட்டு மாநில அரசாங்கம் தெலுங்கர்களுடைய அரசாங்கம் தான், அதில் எந்த விதமான மாறுபாடும் இல்லை. இருந்தால் இவர்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஸ்ரீ விஜய என்பது விஜயநகர சாம்ராஜ்யத்தை குறிக்கின்ற ஒரு சொல். அந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தை குறிக்கின்ற ஒரு சொல்லை எடுத்து ஸ்ரீ விஜயபுரம் என்கிற பெயரை இன்றைக்கு அந்தமான் தீவுகளினுடைய தலைநகராகிய போர்ட் பிளேயருக்கு அவர்கள் கொண்டு வருகிறார்கள் என்றால், எங்கெங்கும் தமிழ் எங்கெங்கும் தமிழ் என்று சொல்லிக்கொண்டே எங்கெங்கும் தெலுங்கு எங்கெங்கும் தெலுங்கருடைய ஆதிக்கம் என்பதை நிலைநாட்டுகின்ற ஒரு கோரிக்கையாக அது இருக்குமே தவிர, உள்ளபடியே அந்த மாநிலத்திற்கு அந்தமானுக்கு கொடுக்க வேண்டிய சிறப்பு செய்கிற அந்த சிறப்புக்குரியது அல்ல. அதனுடைய பெயரை வேண்டுமானால் நாம் சொன்னது போல காவிரி பூம்பட்டினம் என்று மாற்றினால் அது உகப்பாக இருந்திருக்கும். ஏனென்றால் காவிரி பூம்பட்டினம் கடல் கொண்டு விட்டது, இன்றைக்கு இல்லை. அந்த பெயரை சூட்டியிருக்கலாம். அதற்கு மாறாக ஸ்ரீ விஜயபுரா என்பது விஜயநகர சாம்ராஜ்யத்தை நினைவுறுத்துவதாக இருக்கிறதே தவிர அது தமிழர்களுடைய பூமி, தமிழர்களுடைய கடலிலே அமைந்திருக்கிறது என்பதை மாற்றுவதற்காக திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு சதி என்றுதான் இதை சொல்ல வேண்டும்.
பாஜக அரசாங்கம் தொடர்ச்சியா பல ஊர்களுடைய பெயர், பல திட்டங்களுடைய பெயரெல்லாம் மாத்திட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த விஷயத்துல அவங்க குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அந்த காலனி ஆதிக்கத்தின் எதிர்ப்பா பார்க்கிறோம், கூடுதலா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், வீர சவார்கர் எல்லாம் இதைத்தான் விரும்புனாங்கன்னுலாம் சொல்றாங்க.
சரி, வீர சவார்கர் அங்கே சிறையில் இருந்தார், நோ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்தார் என்பதெல்லாம் உண்மைதான். அதற்கு அதற்காக தமிழகத்திற்கு வந்திருந்தார்கள், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்தார், தமிழ்நாட்டில் வீர சவார்கர் வந்தார் என்பதற்காக தமிழ்நாட்டினுடைய பெயரை மாற்ற முடியுமா? அதை போல தமிழர்களுடைய ஒரு பூமியாகிய அந்தமானுடைய பெயரை, அதனுடைய தலைநகரத்தினுடைய பெயரை தமிழர்களுடைய வரலாற்றோடு சம்பந்தப்பட்ட ஒரு பெயராக சூட்டியிருக்க வேண்டும். இன்றைக்கு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி என்பது ஏறத்தாழ பா ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு அரசாங்கம்தான், அறிவிக்கப்படாத ஆர்எஸ்எஸ்னுடைய அரசாங்கம். ஆக அவர்கள் இந்து, இந்தி, இந்துஸ்தான் என்கிற அந்த கோட்பாட்டுக்கு இணையவே கொண்டு வருகிறார்கள். உள்ளபடியே வரலாற்றுப்படி பார்க்க போனால் இந்தியாவில் முதன் முதலாக சட்டபூர்வமாக உயர்தனி செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது எந்த மொழி சொல்லுங்க பார்ப்போம். இந்தியாவில் சட்டபூர்வமாக உயர்தனி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி என்பது தமிழ். ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வாஜ்பாய் அவர்கள் இந்தியாவினுடைய பிரதம மந்திரியாக இருந்தபோது தமிழ் சட்டபூர்வமாக உயர்தனி செம்மொழியாக ஆக்கப்பட்டது. நடைமுறையிலே செம்மொழியாக இந்திய அரசாங்கத்தாலே கையாளப்படுவது சம்ஸ்கிருதமாக இருந்தாலும் கூட சட்டபூர்வமாக முதலிலே இந்தியாவிலே ஒரு மொழி செம்மொழியாக ஆக்கப்பட்டது என்றால் அது தமிழ் மொழிதான். அப்படி செம்மொழியாக ஆக்குவது எதற்காக? நீங்கள் அதை பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஐரோப்பியாவிலே ஐரோப்பிய கூட்டணி நாடுகள் இருக்கின்றன. பிரிட்டன் இருக்கிறது, பிரான்ஸ் இருக்கிறது, பல பல நாடுகள், இருபத்தி ஏழு நாடுகள் ஐரோப்பிய கூட்டணியிலே இருக்கின்றன. அந்த ஐரோப்பிய கூட்டணி நாடுகள் எல்லாம் மூன்று மொழிகளை செம்மொழிகளாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. ஒன்று யூத மொழி எபிரேயம், இன்னொன்று ரோமிலே ஆட்சி மொழியாக இருந்த அந்த மொழி, மற்றொன்று கிரேக்க மொழி லத்தீன் லத்தீன் மொழி, கிரேக்க மொழி, எபிரேய மொழி, மூன்றையும் ஐரோப்பிய நாடுகள் செம்மொழிகளாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. அதன் மூலம் ஐரோப்பிய நாடுகளிலே புதியன கண்டுபிடிக்கப்படுகிற போது அவற்றுக்கு பெயரிடுவதெல்லாம் இந்த செம்மொழியிலிருந்தான் பெயரிடுகிறார்கள். இந்த மூன்று மொழிகளிலே இருந்து, எபிரேயத்திலே இருந்து, லத்தீனிலே இருந்து, கிரேக்கத்திலிருந்து தான் செம்மொழியாக அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட அந்த மொழிகளிலிருந்து தான் புதியன கண்டுபிடிக்கப்படுகிற போது அவற்றுக்கு பெயரிட ஸ்புட்னிக் இதெல்லாம் அந்த செம்மொழிகளிலிருந்து தான் வருகிறது. ஆனால் தமிழ் இந்தியாவில் தமிழ் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டே செம்மொழியாக்கப்பட்டது. எந்த இந்திய இந்த மூன்று சட்டங்கள் அண்மை அண்மையிலே கொண்டு வரப்பட்டது. மூன்று சட்டங்களுடைய பெயர் தமிழிலே இருந்திருக்க வேண்டும். ஏன்னா செம்மொழி அதுதான், தமிழ் தான் செம்மொழியாக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் ஆக தவறு செய்து விட்டோமே என்று ரெண்டாவதாகத்தான் சம்ஸ்கிருதம் செம்மொழியாக சட்டபூர்வமாக்கப்பட்டது. நீங்கள் நடைமுறையில் நீங்கள் கொண்டு வந்திருந்தாலும் கூட தமிழுக்கு பிறகுதான் சம்ஸ்கிருதம் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் தமிழை இந்திய அரசாங்கம் தன்னுடைய வழக்காட்டிலே கொண்டு வர வேண்டும். தமிழை செம்மொழியாக்கியது நாங்கள் தான் என்று சொல்லப்படுகிற திராவிட முன்னேற்றக் கழகம், அன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய எல்லாமாக இருந்த கலைஞர் கருணாநிதி நான் தான் தமிழை செம்மொழியாக ஆக்கினேன் என்று இதுவரை நீங்கள் பாருங்கள், நாடாளுமன்ற நிகழ்ச்சிகளை எடுத்துக்கொண்டு பார்த்தால் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர்கள் யாராவது செம்மொழியாக ஆக்கிவிட்டீர்கள் தமிழை, அந்த செம்மொழியிலே இருந்து சொற்களை கையாள வேண்டும் என்று யாராவது வலியுறுத்தி இருக்கிறார்களா? சான்று காட்ட முடியுமா? இதுவரை ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டே தமிழ் செம்மொழியாகிவிட்டது. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாம் வாழ்கிறோம். இந்த இருபத்தி நாலு ஆண்டுகளில் மத்திய அரசாங்கம் எத்தனையோ கலை சொற்கள் எடுத்திருக்கின்றன. அத்தனையும் சம்ஸ்கிருத சொற்கள். சம்ஸ்கிருத சொற்களை எடுத்துக்கொண்டு ஹிந்தி என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஹிந்தியில கலை சொற்கள் கிடையாது. அவரை குறை சொல்லி பயனில்லை. கலை சொற்கள் என்பது சம்ஸ்கிருதத்தில் தான் எடுக்கிறார்கள். ஆனால் அதை இந்தி சொல் என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் செம்மொழியாக்கப்பட்ட தமிழிலே இருந்த அந்த சொற்களை கையாள வேண்டுமா வேண்டாமா? அப்படித்தானே அந்தமானுடைய தலைநகருக்கு பெயரிட வேண்டும் என்றால் தமிழிலே இருந்து, செம்மொழியிலே இருந்து கையாள வேண்டும். அப்படி கையாண்டிருக்கிறார்களா? இல்லை. அப்ப அவர்கள் செய்த சட்டத்திற்கு எதிராகவே அவர்கள் நடை நடைமுறையிலே கொண்டு வருகிறார்கள். இரண்டாவதாக சம்ஸ்கிருதம் செம்மொழியாக ஆக்கப்பட்டது தமிழுக்கு பிறகு. நடைமுறையில் அவர்கள் செம்மொழியாக சம்ஸ்கிருதத்தை பயன்படுத்தினாலும் கூட சட்டபூர்வமாக சம்ஸ்கிருதம் எப்பொழுது செம்மொழியாக ஆக்கப்பட்டது என்றால் தமிழுக்கு பிறகுதான். அப்படி ஆக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு தமிழ் செம்மொழி என்ற முறையிலே புதிய நகரங்களுக்கு பெயரிட வேண்டும் என்றால், பழைய நகரங்களுக்கு புதிய பெயரிட வேண்டும் என்றால், அந்த நடைமுறையிலே உலக நாடுகள் முழுவதும் இருக்கிற நடைமுறையிலே நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் தமிழில் தான் பெயரிட்டிருக்க வேண்டும். ஸ்ரீ விஜயபுரம் என்பது தமிழ் அல்லவே, தமிழ் கிடையாதே. அப்போ தமிழ்ல எல்லாம் பெயரிட்டிருக்க வேண்டும். அப்படி என்றால் நீங்கள் செம்மொழியாக ஆக்கப்பட்டது என்பது ஒரு கண் துடைப்பு. செம்மொழியாக ஆக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னதும் ஒரு கண் துடைப்பு. தமிழர்கள் ஏமாற்றுவதற்காக, நாக்கு வலிக்குவதற்காக செம்மொழியாக ஆக்குவது நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டுமல்லா வேண்டுமல்லவா? ஆக செம்மொழி என்கிற தமிழ் கையாளப்படவில்லை. அப்படி கையாளப்பட்டிருந்தால் port blair என்கிற அந்த நகரத்திற்கு தமிழிலே பெயரிட்டிருக்க வேண்டும். இது செம்மொழி என்கிற அந்த நடைமுறைக்கு மாறானது. ஸ்ரீ விஜயபுர என்கிற பெயரிட்டது என்பது விஜயநகர சாம்ராஜ்யத்தை கவனத்திலே கொண்டு வருவதையே தவிர சோழ மன்னர்களுடைய ஆட்சியையோ, பாண்டிய மன்னர்களுடைய ஆட்சியையோ, சேர மன்னர்களுடைய ஆட்சியையோ, தமிழர்களுடைய பாரம்பரியத்தையோ முன்னுக்கு கொண்டு வருவது அல்ல.
தமிழர்களுடைய பாரம்பரியத்தை, தமிழர்களுடைய பாரம்பரிய புகழை மறைப்பதற்காக கொண்டு வந்த பெயர்தான் இது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே அமித்ஷா அவர்கள், நீங்கள் சொன்னதால் சொல்கிறேன், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அண்மையிலே பதினெட்டாவது மக்கள் மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. மக்களவைத் தேர்தல் நடைபெற்ற போது ஒடிஷா மாநிலத்திலே அந்த சட்டமன்றத்திற்கும் தேர்தல் நடைபெற்றது. அந்த சட்டமன்ற தேர்தலிலே அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களும் ஒடிஷாவிலே என்ன பிரச்சாரம் செய்தார்கள்? நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். என்ன பிரச்சாரம் செய்தார்கள்? ஒடிஷாவிலே அதுவரை பிஜு ஜனதாதளம் தான் ஆட்சியிலே இருந்தது. ஓராண்டல்ல, ஈராண்டல்ல, இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஒடிஷா மாநிலத்தினுடைய ஆட்சியிலே பிஜு ஜனதாதளம் இருந்தது. அந்த ஜனதாதளத்திலே இருந்து இந்த தேர்தலிலே பாஜக அங்கே ஆட்சிக்கு வந்திருக்கிறது ஒடிஷாவில். எப்படி வந்தது? ஒடிஷாவினுடைய முதலமைச்சராக இருந்த நவீன் பட்நாயக் அவர்கள் பிஜு பட்நாயக்கினுடைய மகன். அவர் பெரும்பாலும் அயல் நாடுகளிலேயே படித்தார். அதனால ஒடிஷாவினுடைய முதலமைச்சராக இருந்தாலும் ஒடிஷா மொழியை அந்த அளவுக்கு அவரால் கையாள முடியாது. காரணம், சின்ன பிள்ளையிலிருந்து அவர் வெளிநாட்டில் இருந்துட்டார். அங்கே ஒரு பி கே பாண்டியன் என்கிற ஒரு தமிழர் ஐஏஎஸ் அதிகாரியாக, ஈவியாப்பா என்று சொல்கிறார்களே, அந்த தமிழ் ஆட்சி பணியிலே இருந்தார் பி கே பாண்டியன். அந்த ஐஏஎஸ் அதிகாரியை ஒரிஷா முதலமைச்சராக இருந்த நம்முடைய நயன் பட்டாய பட்நாயக்கு பிடித்து விட்டது. ஆகையினால அவரை கட்சியிலும் பொறுப்புல கொண்டு வந்தார். ஆனால் அமித்ஷா அவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் அந்த தேர்தல் பிரச்சாரத்திலே பேசியது என்ன? பிஜு ஜனதாதளம் வெற்றி பெறுமானால் ஆட்சி என்பது தமிழனுக்கு போய்விடும். ஒரே ஒரு ஆள், இவ்வளவுதான். ஒரே ஒரு ஆள் பி கே பாண்டியன் என்கிற ஒரு தமிழர் தான், வேறு எந்த தமிழர்களும் இல்லை. ஆனால் பிரதமர் அவர்களும் உள்துறை அமைச்சர்களும் அந்த பிரச்சாரத்திலே, தேர்தல் பிரச்சாரத்திலே சொல்றது என்ன? பிஜு ஜனதாதளம் வெற்றி பெறும் என்றால் ஆட்சி தமிழன் கைக்கு போய்விடும், தமிழன் கைக்கு போய்விடும் என்பதற்கு இன்னொரு எடுத்துக்காட்டாக அவர் என்ன சொன்னார்? உலக புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய சாவியும் தமிழ்நாட்டுக்கு போயிடும். என்ன அநியாயம் பாருங்க. ஒரிசாவில் பிஜு ஜனதாதளம் வெற்றி பெற்றால் ஆட்சி தமிழன் கைக்கு போய்விடும், பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய சாவிகளும் தமிழ்நாட்டுக்கு போய்விடும். அப்படி என்றால் நீங்கள் பேசுகிற இந்துத்துவம் என்னாச்சு? நீங்கள் பேசுகிற இந்தியா என்பது என்ன ஆச்சு? நீங்கள் பேசுகிற பாரத சமுதாயம் என்பது என்ன ஆச்சு? பாரத சமுதாயத்துக்கு அப்பாற்பட்டவரா பி கே பாண்டியன்? அவரும் இந்தியாவில் உள்ளவர் தானே. இத்தனைக்கும் பி கே பாண்டியன் ஒடிஷாவிலே ஒரு ஒடிஷா மங்கையை திருமணம் செய்து கொண்டவர். ஒடிஷாக்காரர் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா ஆமாம், ஒடிஷா மங்கை திருமணம் செய்து கொண்டு பிள்ளைகளையும் பெற்றிருக்கிறார். அவரை அந்நியராக காட்டி தமிழ்நாட்டுக்கு ஆட்சி போய்விடும் என்று சொல்லி ஏமாற்றித்தான் இன்றைக்கு ஒடிஷாவிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அப்படி என்றால் என்ன காரணம்? நீங்கள் பேசுகிற இந்துத்துவம் இருக்கிறதா? நீங்கள் பேசுகிற அந்த இந்திய ஒருமைப்பாடு இருக்கிறதா? இன்னும் சொல்ல போனால் நமக்கு அண்டையிலே இருக்கிற இலங்கையிலே இருக்கிற தமிழர்களில் பெரும்பான்மையானவர்கள் இந்துக்கள் தான். இந்துக்களுக்கு அடுத்தபடியாக கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். தமிழர்கள் கிறிஸ்தவர்களாகவும் இருக்கிறார்கள், முஸ்லீம்களாகவும் இருக்கிறார்கள். ஆனால் இலங்கையிலே வாழுகிற பெரும்பாலான தமிழர்கள் இந்துக்கள் தான். ஆனால் அங்கே வாழுகிற சிங்களவர்கள் ஒருவன் கூட இந்து கிடையாது. ஒரே ஒரு சிங்களவன் கூட இந்து கிடையாது. அத்துணை பேரும் புத்த மதத்தை சார்ந்தவர்கள். ஆனால் நீங்கள் இலங்கை விவகாரத்திலே தமிழர்களை ஆதரிக்கிறீர்களா? தமிழர்களைத்தானே ஆதரிக்க வேண்டும். சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த யுத்தத்தின் போது இலங்கை அரசாங்கம், சிங்களவர்களுடைய ஆதிக்கத்திலே இருக்கிற இலங்கை அரசாங்கம் சீனாவைத்தான் ஆதரித்தது. அந்த யுத்தத்திலே கப்பல்களும் சரி விமானங்களும் சரி இந்தியாவுக்கு எதிராக போரிடுவதற்கு அங்கே கொழும்பிலே போய்த்தான் எண்ணெய் போட்டுக் கொண்டன அந்த விமானங்களும் கப்பல்களும். அந்த அளவுக்கு சீனாவுக்கு ஆதரவு கொடுத்தவர்கள் சிங்களவர்கள். அந்த போரின் போதும் கூட இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் ஈழத்தமிழர்கள். ஈழத்தமிழர்கள் பெரும்பான்மையானவர்கள் இந்துக்கள். ஆனால் நீங்கள் பேசுகிற இந்து மத ஒற்றுமை என்பது, இந்து மத வளர்ச்சி என்பது உண்மையாக இருந்தால் இலங்கை விவகாரத்திலே தமிழர்களை ஆதரிக்க வேண்டுமா இல்லையா? சரி, அதாவது இலங்கை விவகாரம் என்று சொல்லிவிடலாம். இந்திய தமிழர்கள் மீனவர்கள் அன்றாடம் இலங்கை கடற்படையால் கொள்ளையடிக்கப்படுகிறார்கள், இலங்கை கடற்படையால் தாக்கப்படுகிறார்கள். ரெண்டு விதமான கொள்ளை நடைபெறுகிறது. ஒன்று கடற்படை என்கிற பெயரால், இன்னொன்று அவர்களே உடுப்பு உடுப்போடு வந்தால் கடற்படையினர், உடுப்பில்லாமல் வந்தால் அவர்களே கடற்கொள்ளைக்காரர்கள்.
சரி, தமிழ்நாட்டு மீனவர்கள் இந்தியர்கள் இல்லையா? இந்திய கடற்படை எதற்கு இருக்கிறது? சரி, இவர்கள் எல்லை தாண்டி போகிறார்கள் என்றே வைத்துக் கொள்வோம். எல்லை தாண்டி போகிறவர்களை மறித்து இந்திய படை வெளியே இந்திய எல்லைக்குள்ளே மீன்பிடியுங்கள் என்று சொல்லலாமா இல்லையா? சரி, இத்தனை பிரச்சனைகள் நடைபெற்றிருக்கின்றன, ஆயிரக்கணக்கான பேர் அன்றாடம் தாக்கப்படுகிறார்கள். ஒரே ஒரு சம்பவத்திலாவது இந்திய கடற்படை போய் இந்திய மீனவர்களுக்கு ஆதரவாக இதுவரை நடந்து கொண்ட ஒரு சம்பவம் இருக்கிறதா? அப்படி என்றால் தமிழர்களை இந்திய அரசாங்கம் எதிரிகளாக பார்க்கிறது. தமிழர்களை வேட்டையாடுகின்ற இலங்கை கடற்படை உட்பட இலங்கை இராணுவத்திற்கு மித்திர சக்தி என்று பயிற்சி அளிக்கிறது. அப்படியானால் இந்தியாவிலே இருக்கிற தமிழ் மாகாணம், தமிழ் மாகாணத்திலே உள்ள தமிழர்கள் எல்லாம் சத்துரு சக்திகளா? தமிழர்களை கொல்லுகிறவர்கள் மித்திர சக்தி என்றால் உங்களோடு இருக்கிற நாங்கள் என்ன சத்துருக்கள் சக்திகளா? இதை இந்திய அரசாங்கம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? ஆக தமிழர்களை அவர்கள் இந்தியர்களாக கருதவில்லை. தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது ஒரு ஏமாற்று, நடைமுறைப்படுத்துவதற்கு அல்ல என்பதுதான் அந்தமான் தீவினுடைய தலைநகராகிய port blair இன்றைக்கு ஸ்ரீ விஜயபுரம் என்கிற பெயரை தாங்கி நிற்கிறது என்பது நன்றாக நமக்கு நினைவு கூறத்தக்கதாக இருக்கிறது. வடநாட்டில் பல குப்தர்கள் சாம்ராஜ்யம் இருக்கலாம், அசோகர்களுடைய சாம்ராஜ்யம் இருக்கலாம், யாரானாலும் கடல் கடந்து அவர்கள் போனதில்லை.
இந்த வங்காள விரிகுடாவே வந்து சோழர்களின் ஏரி அப்படின்னு அழைக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது.
நூற்றுக்கு நூறு உண்மை. தென்கிழக்கு ஆசியா முழுவதும் வெற்றி பெற்றவர்கள் சோழர்கள் தான். இதுவரைக்கும் சோழர்களுடைய சாம்ராஜ்யத்தை பற்றி இந்திய அளவிலே எந்த பெருமை கொண்டு வரப்பட்டிருக்கிறது? எதுவுமே இல்லையே. உள்ளபடியே நீங்கள் பேசுகிற இந்துத்துவம் உண்மை என்றால், இந்திய ஒற்றுமை உண்மை என்றால், இந்த பெருமைகள் எல்லாம் தமிழ் மொழியின் மூலம் வந்தது, தமிழர்கள் மூலம் வந்தது என்பதை உணர வேண்டும்.